இன்றைக்கி நம்ம சனாதனி சமையலில் செஸ்வான் சாஸ் வீட்டிலையே சுலபமாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு சாஸ் வச்சு நிறைய நான்வெஜ்ஜு வெஜ்ஜு ரெசிபி எல்லாமே பண்ணலாம். இந்த சாஸில் ஒரு விதமான தனித்தன்மையான காரம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஸ்வான் சாஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து நூறு கிராமுக்கு காஷ்மீரி மிளகா முழு மிளகாயை பார்த்து எடுத்திருக்கேன். இந்த மிளகால தான் ஒரிஜினலாக இந்த சாஸ் பண்ணுவாங்க. காரம் கொஞ்சம் கம்மியாக, கலர் நல்லா தூக்கலாக இருக்கும். இந்த மிளகா வந்து நமக்கு இப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். காஷ்மீரி மிளகால காம்பை கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளே இருக்க விதையை மட்டும் எடுத்து போட்டுட்டு தோலை மட்டும் நான் வெட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி விதையை மட்டும் எடுத்துட்டு செய்யும் போது இந்த சாஸ் வச்சு செய்கிற எந்த ஃபுட்டாக இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கும் தைரியமாக சாப்பிட கொடுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி எடுத்துட்டேன். விதை மட்டும் நமக்கு தனியாக வந்துருச்சு பாருங்கள். மிளகாயை கையில் நம்ம தொட்டு பண்ணும்போது கையை மட்டும் நல்லா கழுவிடுங்க, மறந்துடாமல். எடுத்து வச்ச காஷ்மீரி மிளகாயை சுடு தண்ணி சேர்த்து ரெண்டு மணி நேரத்துக்கு நான் ஊற வச்சிடுறேன். ஊற வைக்க டைம் இல்லைன்னா தண்ணியை நல்லா சூடு பண்ணி மிளகாயை அதில் சேர்த்து நல்லா வேக வச்சு கூட தனியாக எடுத்துக்கோங்க. அப்படி பண்ணும்போது ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும் மிளகா. நான் வந்து ஊற போட்டு எடுத்துக்கிறேன். சாஸுக்கு தேவையான இஞ்சி பூண்டை தோல் எடுத்து வச்சுருக்கேன். சாஸில் சேர்க்குறதுக்கு நான் கொஞ்சம் செலரியும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வாசனைக்கு தான் சேர்க்குறோம். கிடைச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு செலரி எல்லாத்தையுமே பொடி பொடியாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் சாப்பரில் போட்டு கூட நல்லா நறுக்கி எடுத்துக்கோங்க. ஊற வச்ச மிளகா வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இதை வேக வச்சாலும் இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வெந்து வரும். இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். மிளகா ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு கடாயில் வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கார்ன் ஆயில் வந்து ரெண்டு கப்பு அளவுக்கு சேர்த்துருக்கேன். நூறு கிராம் மிளகாக்கு எண்ணெய் காஞ்சதும் எண்ணெய் வந்து எந்த கப்பில் எடுத்தனோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடியை நறுக்கி வச்ச இஞ்சியை சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடியை நறுக்கி வச்ச பூண்டை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு பொடியை நறுக்கி வச்ச செலரியை சேர்த்துக்கிறேன். இது மூணும் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். அதோட சாறுலாம் நமக்கு எண்ணெயோடு இறங்கும் போது தான் இதுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு எல்லாமே. இப்போது நல்லா நைஸாக அரைச்சி வச்ச மிளகா பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். ஜாரில் தண்ணி சேர்த்து அதையும் இது கூடவே சேர்த்துருங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க.
மிளகா வந்து வேகும்போது நல்லா எல்லா பக்கமுமே தெறிக்கும். அதனால் ஒரு மூடி போட்டு வேக விடுங்க. அப்போ அப்போ இந்த மாதிரி கிளறி விடுங்க, அடி பிடிக்காமல். எண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டே வரும். நல்லாவே எண்ணெய் விட்டு இந்த மாதிரி சுண்டி வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வினிகர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெள்ளை மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். சர்க்கரை ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விட்டுறலாம். அப்பப்போ நடுவில் ரெண்டு மூணு தடவை நான் கிளறி விட்டுருக்கேன். அவ்வளோதான், செஸ்வான் சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஆற விட்டுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஈரம் இல்லாத கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுருங்க. இதை ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாது. ஃப்ரீசரில் வச்சா எட்டு மாதம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாஸ் வச்சு Schezwan momos, fried rice, paneer, நூடுல்ஸ்னு உங்களுக்கு பிடிச்சதை பண்ணிக்கலாம். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.